Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை கர்த்தர் கொடுத்து அதை உங்களுக்கு சொல்லும்படியாய் கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்கு நன்றி. இந்த கால வேளையிலே கர்த்தருடைய முகத்தை பார்க்கிற ஒருவரும் வெட்கமடைந்து போகாதபடி செய்வாராக. இந்த நாளிலே நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். நமக்கு டைம் இல்லை, காலையிலே டைம் இல்லை, வேலைக்கு போகணும், சீக்கிரமா வேலைகளை பார்த்துட்டு ஓடணும். வசனத்தை பார்க்கறதுக்கே நமக்கு டைம் கிடையாது. சோத்திரம். சில சமயம் வசனத்தை பார்க்கறதே கிடையாது. ஏனென்றால் நமக்கு வசனத்தை காட்டிலும் நமக்கு வேலை முக்கியமா இருக்கிறதுனால ஓடிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் டைம் கொடுங்க, கர்த்தருக்கு கொடுக்குற டைமை கொடுங்க, அதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். கர்த்தர் உங்களை எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு ஒரு வார்த்தையை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். உபாகமம் 30:19 கீழே ஒரு வார்த்தை சொல்லுது, நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு ஜீவனை தெரிந்து கொண்டு என்று சொல்லப்படும். நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு ஜீவனை தெரிந்து கொள்ளு என்று சொல்லி ஒரு வார்த்தை இங்கு சொல்லப்பட்டிருக்குது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உபாகமத்தின் புஸ்தகத்திலே கடைசி அதிகாரங்களிலே ஆண்டவர் மோசே கொண்டு அநேக காரியங்களை சொல்லுகிறார். மோசே மரிப்பதற்கு முன்பாக திரும்ப அந்த சட்ட திட்டங்களை ஞாபகப்படுத்தி திரும்ப கர்த்தருக்கு பிரியமாய் நடப்பது எப்படி என்பதை சொல்லி இந்த 30 லட்சம் மக்கள் புறப்பட்டு வந்தாங்களே, அந்த மக்களுக்கெல்லாம் ஒரு தேவ வார்த்தையை சொல்லி எப்படி கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்று சொல்லி அறிவுரை பண்ணி இந்த உபாகமம் என்பது செகண்ட் லா என்று சொல்லப்பட்டிருக்கு. திரும்பவும் அந்த வார்த்தையை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதைத்தான் இங்கே சொல்கிறது, நான் ஜீவனை மரணத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன், நீயும் உன் சந்ததியை பிழைக்கும்படி ஜீவனை தெரிந்து கொள் என்று சொல்லுகிறார். இந்த அருமையான காலை வேளையிலே நாம பிழைக்கிறதுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு கொஸ்டினா இருக்கிறது. நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு ஜீவனை தெரிந்து கொள் என்று சொல்லப்பட்டிருக்கு. எல்லாரும் அடிக்கடி சொல்லுவாங்க, என்னப்பா பிழைக்கிற வழியை பாருப்பா, நீ ஒழுங்கா பிழைக்கிற வழியை பாருன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை, நீ பிழைக்கிற வழியை. பிழைக்கிற வழின்னா எது? ஒவ்வொரு ஆளுக்கும் அது ஒவ்வொரு மீனிங்கா காணப்படும். அது ஒரு ஒரு அர்த்தம். ஒரு பொருள் வார்த்தை ஒன்னா இருக்கும், பொருள் வேறையா இருக்கும். சோதனம். இன்றைக்கு நாம இந்த வேதாகமம் நம்மகிட்ட என்ன சொல்லுகிறது என்பதை சற்று யோசிக்கணும். மோசே மறுபடியும் ஜனங்களை பார்த்து என்ன சொல்லுகிறார்? நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படி ஜீவனை தெரிந்து கொள். பாருங்க, பிழைக்கிறதற்கு என்கிற வார்த்தைக்கு பல மீனிங். பிழைப்பது மனுஷன் அப்பத்தினால மாத்திரம் பிழைப்பதில்லை. இந்த உடம்புக்கு நமக்கு பிழைக்கணும், இந்த உடம்பு உயிரோடு இருக்குன்னா சாப்பாடு போடணும், தண்ணி குடிக்கணும், சுவாசமா இருக்கு நமக்கு நல்ல சுவாசிக்கணும். இதெல்லாம் இருந்தா தான் உடம்பு உயிரோடு இருக்கும். ஆனா இங்க பிழைக்கிறது பத்தி போட்டிருக்காரு. பிழைக்கிறதுக்கு ஜீவனை தெரிந்து கொள்ளணும்னா என்ன அர்த்தம் என்று சொல்லி நம்ம யோசிக்கணும். சில சமயங்கள்ல பாரு, காலையிலேயே நம்ம எல்லாரும் வேலைக்கு போயிடுறோம், ஏதாவது ஒரு வேலை செய்யறோம், வருகிற காரியத்தை கூட நம்ம பிழைப்புகளை நடத்துகிறோம், நம்ம குடும்பத்தை நடத்துகிறோம், பிள்ளைகளை நடத்துகிறோம், சந்தோஷமான காரியம். ஆனா மோசே என்ன சொல்லி கொண்டிருக்கிறார்? இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன வேலை செஞ்சாருங்க?
வனாந்தரத்துல அவன் செஞ்ச வேலை என்ன? அப்ப பிழைக்கிறதுக்குன்னா எதை பத்தி அங்க சொல்லப்பட்டிருக்கு? நீ எல்லாரும் நல்ல வேலை செய்யுங்க, நல்லா போய் உழைங்க, அப்பதான் நிறைய பணம் வருமானம் வரும், அப்பதான் பிழைக்க முடியும் அங்க சொல்லல. ஜீவனை தெரிந்து கொள், அழியாத ஒன்றை தெரிந்து கொள். அந்த ஜீவன் என்னதான்? ஆண்டவருக்காக வாழுகிற வாழ்க்கை, அதை தெரிந்து கொள், அப்பொழுது நீ பிழைப்பாய். அப்போ எல்லாரும் என்ன எப்படி பிழைக்கிறாங்க? நல்ல வசதியா இருக்கனால பிழைக்கிறாங்களா? அப்ப வசதியா இருக்கும் யாருமே மரணம் வரக்கூடாது, அவன் தானே சீக்கிரமா சாகுறாங்க. அப்போ நம்ம பிழைக்கணும் அப்படின்னா அந்த பிழைக்க இந்த மோசே எதை பத்தி சொல்றாரு? நம்ம ஆத்துமா பிழைப்பதை தான் சொல்றாரு. நீங்கள் கர்த்தருக்காக நல்லா வாழணும். சோத்திரம். ஆவியிலும் ஆத்துமாவிலும் வாழ வேண்டும், சரீரத்திலும் வாழ வேண்டும். அப்படின்னா நீ ஜீவனை தெரிந்து கொள். ஜீவன் என்றால் ஆண்டவருடைய வழி, கர்த்தருடைய வழி, கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம், கர்த்தருடைய கட்டளைகள், அதன்படி நடந்தால் நீ ஜீவனை தெரிந்து கொண்டாய் என்று அர்த்தம். அப்படி நீ ஜீவனை தெரிந்து கொள்ளும் போது உன் ஆத்துமா பிழைக்கும். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீ உன் சந்ததியும் பிழைக்கும், உன் ஆத்துமா பிழைக்கும், உன் சந்ததிகள். இப்ப ஒரு சந்ததிக்கு சொல்லும் போது அது எல்லாரும் ஏற்றுக்கொள்ளும், எல்லா சந்ததியும் பிழைக்கும். இது ஒரு ஆளுக்கு சொல்லப்பட்டதல்ல, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டும் சொல்லப்பட்டது அல்ல. அன்றைக்கு இஸ்ரவேல் சொன்னாலும் இதை விசுவாசிக்கிற எல்லாருக்கும் நமக்கும் அது ஏற்றதா இருக்கிறது. அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மூலமாக தான் உலகத்துக்கு ஒரு நல்ல செய்தியை, ஒரு நல்ல வாழ்க்கையை, ஒரு நல்ல பிழைக்கும் வழியை கர்த்தர் சொல்லிக் கொடுத்தார். இன்றைக்கு அருமையான பிள்ளைகளை காலையில பிழைக்கிற வழியை பாருடான்னு சொல்லும் போது நம்ம பிழைக்கிற வழிக்கு ஓடிக்கொண்டிருப்பீங்க. காலையிலே 6 மணிக்கு, 5 மணிக்கு, 7 மணிக்கு, 8 மணிக்கு, 9 மணிக்கு எல்லாம் வேலைக்கு போறவங்க இருக்கீங்க. பிழைக்கும் வழியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் ஐயா, நீங்க ஏன் ஏன் டிஸ்டர்ப் பண்றீங்கன்னு கேட்கலாம். நான் அதை காட்டிலும் முக்கியமான விஷயம் சொல்லி கொண்டிருக்கிறேன். உன் கையில வர பணமெல்லாம் ஓடி போயிடும், பொருள் எல்லாம் ஓடி போயிடும், எல்லாம் காணாம பறந்து போயிடும். ஆனா நான் சொல்ற வசனம் ஒரு நாளும் மாறாது, அழியாது, உங்களுக்கு ஜீவனை கொடுக்கும். அந்த ஜீவன் தான் உங்களை நித்தியத்துல நித்திய ராஜ்யத்தை கொண்டு சேர்க்கும். அதனாலதான் ஆண்டவர் சொல்லும் போது நீ ஜீவனை தெரிந்து கொள். அவங்க அவங்க கையில கொடுத்துட்டாரு. நீ பாருங்க, தெரிந்து கொள்றது வந்து திணிப்பதல்ல, நீ தான் தெரிஞ்சு கொள்ளணும், நீ தான் எடுத்துக்கணும். உனக்கு என்ன வேணும் எடுத்துக்கப்பா, உனக்கு என்ன வேணும் எடுத்துக்கோ. சின்ன பிள்ளை முளைச்சு 3 நாள் ஆகும்னு சொல்லிடுவாங்க. நீ என்ன வேணாலும் எடுத்துக்கோ, அதுக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன இஷ்டத்தை பத்தி 3 வயசுல 2 வயசுல சொல்லி கொடுப்பாங்க. இப்ப கர்த்தர் ஜனங்களை பார்த்து மோசே மூலமா சொல்றாரு, நீ உன் சந்ததியும் பிழைக்கும்படி ஜீவனை தெரிந்து கொள். ஜீவன் என்றால் ஆண்டவர் கொடுத்த வழி. அந்த வழியை நீ தெரிந்து கொண்டால் நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். அல்லாவிட்டால் நம்ம எப்படி இருப்போங்கிறத நம்மாலே சொல்ல முடியாது. ஏனென்றால் வழியிலே ஜனங்கள் முரட்டாட்டம் பண்ணினார்கள், கீழ்ப்படியாமல் பண்ணினார்கள், தேவனுடைய வார்த்தைக்கு எதிர்த்து நின்றார்கள், மோசேக்கு விரோதமா முறுமுறுத்தார்கள். அதனாலே நடந்த என்ன தெரியுமா? 30 லட்சம் மக்கள் புறப்பட்டு வந்தவங்கல்ல, அந்த 30 லட்சம் மக்கள் கானானுக்கு போய் சேரவில்லை.
ரெண்டே ரெண்டு பேர் தான் கானானுக்கு போய் சேர்ந்தாங்க, எகிப்துல புறப்பட்டவங்க. மற்றவங்கெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா நடுவழியில பிறந்தவங்க, வனாந்தரத்திலே பிறந்தவர்கள். அவர்கள் கானானுக்கு போனார்கள். ஆனால் எகிப்திலிருந்து புறப்பட்டவர்கள் கானானுக்கு போகல. காரணம், அவர்கள் ஜீவனை தெரிந்து கொள்ளவில்லை. அவங்க இஷ்டம் போல தெரிந்து கொண்டார்கள். தங்கள் நல்ல வாழ்க்கைக்கு என்ன வேணும் என்பதை தெரிந்து கொண்டார்கள். திரும்ப திரும்ப எகிப்துக்கு போகலாம் என்று திட்டம் போட்டார்கள். மோசேக்கு விரோதமாய் பேசினார்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு எதிர்த்து நின்றார்கள். கோராகு கூட்டத்துக்குள் சேர்ந்து பயங்கரமாய் ஆட்டம் போட்டார்கள். விக்கிரக ஆராதனைக்கு அவர்கள் தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். பிசாசின் மாயைக்கு ஒப்பு கொடுத்தார்கள். அதனாலே அவருடைய வாழ்க்கை அழிந்து. காரணம், அவங்க தெரிந்து கொள்ளுதல் படிதான் அவங்களுக்கு வாழ்க்கை. இன்னைக்கு நீங்க என்ன தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள்? அந்த ஜீவனை தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? அருமையான பிள்ளைகளை, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வந்திருக்கார். அந்த கால வேளையில நீங்க தெரிந்து கொள்ளல வச்சுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். பாருங்க, இந்த கிளி ஜோசியம் பண்றோம் பார்த்துருக்கீங்களா? கிளி ஜோசியம் சொல்லுவான். அந்த கிளி ஜோசியம் வந்து ஒரு கார்டா எடுத்து எடுத்து போடணும். அவன் ஜோசியம் சொல்லுவான். நம்ம அது அப்ப பார்த்துட்டு பாரு, இந்த கிளிகிட்ட சொல்லுவான் பாருங்க, பேரை கேட்க, உன் பேரை சொல்லலைன்னா கிளி ஜோசியம் பண்ணவே பண்ணாது. அது கார்டே எடுக்காது. நீ பேர் சொன்னாதான், உன் பேர் என்னன்னு கேட்பான். பேர் சொன்னதான் அந்த கிளி வேலை செய்யும். ஏன் தெரியுமா? கிறிஸ்தவ பேருன்னா கிறிஸ்தவ போட்டோ எடுக்க சொல்லுவான். இந்துஸ்னா இந்து போட்டோ எடுக்க சொல்லுவான். முஸ்லீம் போனா முஸ்லீம் போட்டோ எடுக்க சொல்லுவான். அதை எடுக்க சொல்லுவான். அவன் கையை காட்டுவான். இந்த கிளி பார்த்துக்கிட்டே இருக்கும். அவன் கையை ஓகே சொல்லிட்டான்னா வச்சுட்டு போயிடும். இதாக உடனே எடுத்து பார்ப்போம், ஐயோ உங்க இயேசுநாதரே வந்திருக்காரு, உங்க முருகப்பெருமானே வந்திருக்காருன்னு சொல்லி ஏமாத்திட்டு போயிடுவான். சோத்திரம். தெரிந்து கொள்ளுதல், அது தெரிந்து கொள்வான். எப்படி, யார் யாருக்கு என்ன வேணும். இன்றைக்கு நீங்கள் எதை தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள்? இந்த இயேசுவை தெரிந்து கொண்டால், நீங்கள் ஜீவனை தெரிந்து கொண்டால் உங்களுக்கு ஒரு நித்திய ஜீவன். வசனம் சொல்லுது, நீங்கள் பிழைத்திருப்பீர்கள், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள், நீங்கள் ஒரு நாள் நன்மை குறைந்து போகாது. அவரை நம்பர்களுக்கு ஒரு நன்மையும் குறையாது. சிங்க குட்டிகளெல்லாம் பட்டினியாய் தாழ்ச்சியா இருக்கும். கர்த்தரை நம்பர்களுக்கோ ஒரு நன்மையும் குறையாது. நீ எப்படிப்பட்டவளா இருக்கலாம், நீ கர்த்தரை விசுவாசித்தால் ஒரு நன்மையும் குறையாதபடி கர்த்தர் இந்த காலவேளையிலே உன் குடும்பத்தை நடத்துவார், உன் பிள்ளைகளை நடத்துவார், உன் சந்ததிகளை நடத்துவார், உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை நடத்துவார். அவருடைய ஆசீர்வாதம் ஒரு நாளும் குறைந்து போனதில்லை. அருமையான பிள்ளைகளே, மோசே மரிப்பதற்கு கடைசியாக அவர் சொல்றாரு, நீ யாரை தெரிந்து கொள்ள போறீங்க? நீங்கள் உனக்கு முன்பாக ஜீவனை மரணத்தையும் வைக்கிறேன், நீ பிழைக்கும்படி ஜீவனை தெரிந்து கொள் என்று சொல்லி ஜனங்களை பார்த்து சொன்னார். அநேக ஜனங்கள் ஜீவனை தெரிந்து கொண்டாங்க. எப்படி தெரியுமா? அந்த வனாந்தரத்துல பிறந்தவர்கள் எல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு பயந்தாங்க. ஆனால் எகிப்திலிருந்து வந்தவங்க, அதிசயத்தை பார்த்தவங்க, செங்கடலை பிளந்ததை பார்த்தவங்க, மன்னாவை சாப்பிட்டவங்க எல்லாரும் ஜீவனை தெரிந்து கொள்ளவில்லை. தன் இஷ்டப்படி உலகத்தை தெரிந்து கொண்டார்கள், உலகத்தின் ஆசாபாசங்களை தெரிந்து கொண்டார்கள். அவர்கள் வழியில் அழிக்கப்பட்டார்கள். இன்னைக்கு நீங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள யாரை தேர்ந்தெடுக்க போறீங்க? ஒப்பு கொடுங்க. கர்த்தரை தெரிந்து கொள்ள, வார்த்தை தெரிந்து கொள்ளும். கர்த்தரை நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், மென்மேல் உயர்த்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே அப்பா வசனம் சொல்லுகிறது போல நாங்கள் பிழைக்கும்படி ஜீவனை தெரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். ஆசீர்வதி. அந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதி, கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை மாறி அவர்கள் நல்ல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உம்மை முன்வைத்து செல்ல உதவி செய்யுங்க. ஜீவனாகிய உம்மை தெரிந்து கொள்ள உதவி செய்யும். ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நீங்கள் ஜீவனை தெரிந்து கொண்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் ஜனங்களும் உங்கள் பிள்ளைகளும் பிழைத்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தையில் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.